தான் இந்த ஒரு நிகழ்வு. கோமான் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் காலத்தில் சஹாபாக்கள் எப்படி ஒன்றுபட்டிருந்தார்கள்? சில நிகழ்வுகளை உங்களுக்கு நான் ஆதாரமாக தருவேன். அபு லுபாபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், அபு லுபாபா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பனு குரைலா வாசிகள் பெருமானாரின் ஒப்பந்தத்தை மீறினார்கள் என்ற காரணத்தினால் அவர்களை கொலை செய்வதற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரகசிய ஒப்பந்தம் செய்திருந்தார்கள். ரகசிய ஒப்பந்தம். பனு குரைலா வாசிகளோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக அந்த இனத்தை சார்ந்த அபூ லுபாபா செல்லுகிறார்கள். மக்கள் எல்லாம் கேட்டார்களாம், நாயகம் எங்கள் விஷயமாக என்ன முடிவு செய்திருக்கிறார்கள்? அபூ லுபாபா வாய் திறந்து சொல்லவில்லை. தன்னை அறியாமலேயே கை கழுத்துக்கு செல்கிறது. உங்கள் விஷயமாக கொலை செய்வதற்கு பெருமானார் முடிவு செய்து விட்டார்கள். கை சென்ற உடனே அவர்களுக்கு நாயகத்தினுடைய ரகசியத்தை நாம் வெளிப்படுத்தி விட்டோமே என்று வேகமாக வந்து மஸ்ஜிது நபவியினுடைய தூணிலே தன்னை கட்டிக்கொள்கிறார்கள். அல்லாஹ் என்னை மன்னிக்காத வரை நான் இந்த கட்டிலிருந்து வெளியே வரமாட்டேன், உண்ண மாட்டேன், உறங்க மாட்டேன், குடிக்க மாட்டேன் என்று தன்னை கட்டிக்கொள்கிறார்கள். ஒரு சகாபி தான் செய்த குற்றத்திற்காக தன்னை கட்டிக்கொள்கிறார். ஆனால் நீங்கள் வரலாறுகளை புரட்டுங்கள், புகாரி போன்ற நூல்களை எடுத்து பாருங்கள், சஹாபாக்கள் எல்லாம் அழுகிறார்கள். தன் தோழருக்கு இப்படி ஒரு நிலை ஏற்பட்டு விட்டதே, ரப்புல் ஆலமீனே இதற்காக விடுவை கொடு, இதற்கான வெளிச்சத்தை கொடு. பெருமானாரிடத்திலே ஓடுகிறார்கள். அபூ லுபாபா சாப்பிடாமல் தன்னையே கட்டிக்கொண்டார். நாயகமே, ஏதாவது வழி இருக்கிறதா? பெருமானார் சொன்னார்கள், அவர் என்னிடத்தில் வந்திருந்தால் நான் வழி சொல்லி இருப்பேன். அவர் நேரடியாக தன்னை அல்லாஹ்வோடு சம்பந்தப்படுத்தி கொண்டார். இறைவன் தான் வழியை அமைத்து கொடுக்க வேண்டும் என்று பெருமானாரும் சொல்லிவிடுகிறார்கள். நாயகம் ஒரு பக்கம் அழுகிறார்கள், நபித்தோழர்கள் ஒரு பக்கம் அழுகிறார்கள். 7 நாளைக்கு பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வஹியை இறக்கி அவரை மன்னித்த வரலாறு. அவர் மன்னிக்கப்பட்டு விட்டார் என்ற செய்தி கிடைத்தவுடன் மதீனாவில் இருக்கிற அத்தனை சகாபாக்களும் ஒன்றாக ஓடிச் சென்று கட்டை அவிழ்க்க செல்ல நாயகம்தான் வந்து அவிழ்த்து எனக்கு உணவை ஊட்ட வேண்டும் என்றார்கள். அபூ லுபாபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பெருமானாரே சென்றார்கள். அந்த சகாபாக்களுடைய ஒற்றுமையை பார்த்து ஹுமான் நபிகள் கோமான் பிரமித்து போன வரலாறுகள் உண்டு. ஒருத்தருக்கு கஷ்டம்னா ஒன்றாக காக்கைகள் சுத்துவதை போன்று சுத்தி வந்த சகாபாக்கள். ஆனா இன்றைக்கு அந்த நிலை நமக்கு இருக்கிறதா? கஷ்டத்துல வாடுறார், உதவுவதற்கு ஆள் இல்லை. மருத்துவமனை சிக்கல்கள், உதவுவதற்கு ஆள் இல்லை. அன்பிற்குரியவர்களை எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். வேற்றுமையில் ஒற்றுமை கண்டவர்கள் சஹாபாக்கள். எந்த அளவுக்கு அவர்கள் நடந்து கொண்டார்கள். வரலாற்றிலே நிறைய செய்திகளை ஆதாரமாக சொல்ல வேண்டும். அபூபக்கர் அலி அல்லாஹு தஆலா, உமர் அலி அல்லாஹ் ரெண்டு பேத்துக்கு சண்டை வந்துருது ஒரு சின்ன பிரச்சனை விஷயமாக. இதுவும் புகாரியிலே பதிவான ஹதீஸ். சின்ன விஷயம். அபூபக்கர் அலி அல்லாஹு தஆலா உமர் அலி அல்லாஹுவை பேச உமர் அலி அல்லாஹ் கோபித்துக் கொண்டு புறப்படுகிறார்கள். பொதுவாகவே ரெண்டு பேரும் சண்டை போட்டா தான் மூணாவது சைத்தான் வந்துருவானே. கோபித்துக் கொண்டு புறப்படுகிறார்கள். அபூபக்கர் அலி அல்லாஹ் பின்னாடியே ஓடினார்களாம். சகோதரா மன்னித்துக் கொள்ளுங்கள், சகோதரா மன்னித்துக் கொள்ளுங்கள். உமர் அலி அல்லாஹு தஆலா அவ்வளவு சீக்கிரம் கீழே இறங்குற பழக்கம் இல்லை. வீட்டுக்குள்ளே சென்றார்கள். அபூபக்கர் அலி அல்லாஹ் வீட்டுக்கு வெளியே இருந்து கதவை தட்டி, அஸ்ஸலாமு அலைக்கும் சகோதரா மன்னித்துக் கொள்ளுங்கள், அஸ்ஸலாமு அலைக்கும் சகோதரா என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், நான் தவறு செய்து விட்டேன், அஸ்ஸலாமு அலைக்கும் சகோதரா என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள், நான் தவறு செய்து விட்டேன். உமர் அலி அல்லாஹ் கதவை திறக்கலையே. பெருமானாரிடத்திலே கவலையான முகத்தோடு அபூபக்கர் நாயகம் வருகிறார்கள். பெருமானாரிடத்திலே விஷயத்தை சொல்லிக் கொண்டிருக்கிற பொழுது உமர் அலி அல்லாஹ் எண்ணினார்கள், இவ்வளவு பெரிய மனுஷன், பெருமானாரின் குகை தோழர், பெருமானாருக்கு நெருக்கமான சஹாபி, வாழ்க்கையில் நன்மையிலே போட்டி போடுகிற நபித்தோழர், நம்மிடத்திலே மன்னிப்பு கேட்டு மன்னிக்கவில்லையே, நாம ஒரு பெரிய பாவம் செஞ்சிட்டோமே என்று கதவை திறந்து கொண்டு உமர் அலி அல்லாஹ் ஓடி வருகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு முன்னால் அபூபக்கர் அலி அல்லாஹ் இருக்கிறாங்க. உமர் அலி அல்லாஹ் ஓடி வந்து அபூபக்கர் அலி அல்லாஹ் கையை பிடிச்சி, சகோதரா மன்னிச்சுக்கங்க, நான் தவறு செய்து விட்டேன், நான் தவறு செய்து விட்டேன், நான் தவறு செய்து விட்டேன். அபூபக்கர் அலி அல்லாஹ், நீங்க தவறு செய்யல, நான் தான் தவறு செஞ்சுட்டேன், நான் தான் தவறு செஞ்சுட்டேன். பெருமானார் பார்த்து சிரிக்கிறார்கள். ரப்புல் ஆலமீன் என் உம்மத்தில் இப்படி ஒரு ஒற்றுமையை கொடுத்திருக்கிறானே, அல்ஹம்துலில்லாஹ் என்று பெருமானார் பாராட்டினார்கள். இன்றைக்கு அந்த உணர்வு இருக்கிறதா? அவனா அவனா வரட்டும் பார்த்துக்குவோம், இவனா இவன் வரட்டும் பார்த்துக்குவோம். இதுதானே நம் நிகழ்வு. பிறகு எங்கே நாம் சமுதாயத்திற்காக சாதிக்கப் போகிறோம்? தனி மனிதர்களுக்குள்ளேயே ஒற்றுமை இல்லை என்கிற பொழுது சமுதாயத்திலே எப்படி இணக்கத்தையும் பிணைப்பையும் ஏற்படுத்த முடியும்? அன்புக்குரியவர்களை எண்ணி பார்க்கிறோம். அன்னைக்கு அண்ணன் தம்பிலாம் எவ்வளவு ஒத்துமையா இருந்தாங்க. ஒரு வரலாறு சொல்லுவார்கள், 3 பேர்கள் ஒரு பெரிய பணக்காரரிடத்திலே சொத்து பிரிப்பதற்காக சென்றார்களாம். அண்ணன் தம்பி 3 பேரும்.
அந்த பணக்காரர் வீட்டுக்கு செல்லுகிற பொழுது அவர் ஏதோ ஒரு பரேசானில் இருக்கிறார். ஒட்டகம் காணாமல் போய்விட்டது என்று தேடிக்கொண்டிருக்கிறார். பெரும் கோடீஸ்வரன். இந்த 3 பேரும் போயிருக்கிறாங்க. சொத்துக்களை பிரிக்க வேண்டும். நானே ஒட்டகம் காணாமல் போனது என்று நான் பயந்து கொண்டிருக்கிறேன், டென்ஷனில் இருக்கிறேன். அப்ப ஒருத்தர் சொன்னார், அன்னைக்கார் சொன்னாரா, உங்க ஒட்டகம் கம்பை புடுங்கிட்டு தான் ஓடிச்சான்னு கேட்டாராம். ஆமா. அடுத்த ஆள் சொன்னாரா, உங்க ஒட்டகத்துக்கு ஒரு கண்ணு தெரியாதுல்ல அப்படின்னு கேட்டாராம். ஆமா. மூணாவது ஆள் சொன்னானா, உங்க ஒட்டகத்துக்கு ஒரு கண்ணு ஒரு கால் நொண்டி தானே, இப்ப நீங்க தான் ஒட்டகத்தை பிடிச்சிருக்கீங்களா என்று கேட்க, நாங்க ஒன்றும் பிடிக்கல, வருகிற வழியிலே ஒட்டகத்தினுடைய காலடி தடம் தெரிந்தது, நடுவிலே ஒரு கோடு இருந்தது, அதனால் இது கம்பை பிடுங்கி கொண்டு வந்திருக்கிறது என்று தெரிந்து கொண்டேன். ரெண்டாவது ஆள் சொன்னானா, ஒரு பக்கம் மட்டும் மேய்ந்திருந்தது, இன்னொரு பக்கம் மேயவில்லை, இதை பார்த்து அதற்கு ஒரு கண் தெரியவில்லை என்று முடிவு கண்டேன். மூணாவது ஆள் சொன்னா, 4 கால் பாதத்துக்கு பரமா 3 கால் பாதம் தான் இருந்தது, ஒரு கால் பாதம் இல்லை, அதனால் அதற்கு ஒரு கால் நொண்டின்னு முடிவு கண்டேன். அரசரு காணாம போன ஒட்டகத்தை பத்தி எல்லாம் கவலை இல்லை, வந்தவர்களின் அறிவை பாராட்டி இவருக்கு விருந்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லி விருந்து ஏற்பாடு தடபுடலாக நடக்கிறது. பொதுவாகவே விருந்து கொடுத்தா விருந்தாளி சேர்ந்து சாப்பிடணும், இது இஸ்லாமிய மரபு. 3 பேத்துக்கு விருந்து கொடுத்துட்டு இவங்க என்ன பேசிக்கிறாங்கன்னு அரசர் போய் அந்த பணக்காரன் போய் ஒட்டு கேட்கிறான். இவங்க என்ன பேசிட்டு இருக்கிறாங்க. நல்ல விருந்து சாப்பிடும்போது அண்ணங்கார சொன்னாரா, கறி எடுத்து சாப்பிடும்போது நாய்ப்பால் குடித்து வளர்ந்த ஆட்டுக்குட்டி கறி மாதிரி இல்ல தெரியுதுன்னு. நாய்ப்பால் குடிச்சு வளர்ந்த ஆட்டுக்குட்டியா? சரின்னு அப்படியே கேட்டுக்கிட்டாரு. ரெண்டாவது ஆளு ஜூஸ் எடுத்து குடிக்கும் போது கபரஸ்தான்ல விளைஞ்ச பழத்தினுடைய ஜூஸ் மாதிரியில தெரியுது, பழ கபரஸ்தான்ல விளைஞ்ச மாதிரியில இருக்கிறது. சரி. மூன்றாவது, இந்த பணக்காரனே ஹராத்துல பிறந்த மாதிரில இருக்குன்னு நானா, அடப்பாவி, தவறாக பிறந்தவனை போன்று தெரிகிறதே. சரி, மூன்றையும் விசாரிக்கலாம் என்று எண்ணி அந்த பணக்காரன் கரியை வாங்கி வந்தவனிடத்திலே கேட்கிற பொழுது அவன் சொன்னான், ஆமாங்க, ஆடு குட்டி போட்டு விட்டு இறந்து விட்டது, பால் கொடுக்க யாரும் இல்லை, நாய் குட்டி போட்டு இருந்தது, அதன் பாலை குடித்து வளர்ந்தது. சொன்னது சரிதான். திராட்சை வாங்க யார் சென்றாரோ எப்படி பழம் வந்தது? கபரஸ்தான்ல இருந்தாங்க, வாங்கிட்டு வந்தேன்.
இந்த ரெண்டையும் தெரிந்து கொண்டவன் வேகமாக சென்றான். நீங்க எப்படி கரெக்டா சொன்னீங்கன்னு கேட்டான். உடனே அண்ணங்கார் சொன்னாரு, வேற ஒண்ணும் இல்லை, ஆட்டுக்கு மேலே கொழுப்பு இருக்கும், நாய்க்கு உள்ளே கொழுப்பு இருக்கும். கொழுப்பு மேலே இருக்காது, கறிக்கு மேலே. இதை வைத்து தான் நாய்ப்பால் குடித்து வளர்ந்த ஆடு என்று தெரிந்து கொண்டேன், உள்ளே கொழுப்பு இருக்கிறது. கபரஸ்தானில் விளைந்த திராட்சை என்று எப்படி தெரிந்தாய் சொன்னா, மனுஷ உரத்தை விட ருசி அதிகமா கொடுக்கிறது வேற எதுக்குமே கிடையாது. ரொம்ப ருசியாக இருந்தது, அதனால் மனித உரம் தான் இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்று முடிவு கண்டேன். மூணாவது இவன் நேரா அவங்க அம்மாட்டே போயிட்டான். கரெக்டா தான் சொல்லியிருக்கிறானுங்க, நான் தவறாக பிறந்தவன் என்று சொல்லுகிறாரே அது சரியா? அந்த அம்மா சொல்லிட்டாங்க, உண்மைதான், உன் தகப்பனார் மலடனாக இருந்தார், குழந்தை வாரிசை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்று இடையனோடு தொடர்பு கொண்டு பிறந்தவர் தான் நீ என்று சொல்ல, இதை எப்படா கண்டுபிடிச்சேன்னு நானா. அதுக்கு அவன் சொன்னா, அந்த கடைசி தம்பி சொன்னா, விருந்து கொடுத்துட்டு விருந்தாளி கூட சாப்பிடணும், கூட சாப்பிடாம இருக்கிறதே தப்பு, அதுல இந்த ஒட்டு கேட்கிற வேலை இருக்கிறதே ஒரு நல்லவன் செய்ய மாட்டான், என்ன பேசுகிறார்கள் என்று இதை வைத்து தான் முடிவு கண்டேன். இப்ப அண்ணன் தம்பி ஒற்றுமையாக இருந்தார்கள், பல அரிய சாதனைகளை செய்தார்கள். இன்றைக்கு அண்ணன் தம்பிகளுக்குள்ளேயே ஒற்றுமை இல்லை. அன்பிற்குரியவர்களை எண்ணி பார்க்க வேண்டும். அண்ணன் தம்பிகள் ஒற்றுமையாக இருந்த காலத்திலே நடந்த நிகழ்வுகள் என்ன? ஆனால் இன்றைக்கு ஒற்றுமை இழந்ததால் நாம் படுகிற வேதனைகள் என்ன? கபரஸ்தானுக்கு போற வரைக்கும் அண்ணன் தம்பி எதிரி, தம்பி அண்ணனை எதிரியாக இருந்து பாவித்துக் கொண்டிருக்கிற சூழல் நம் சமுதாயத்திலே இன்றைக்கு அதிகமாக நடந்து வருகிறது. அதற்கு காரணத்தை எழுதுகிற பொழுது ஐயுகன் நிசா என்று ஒரு நூலை எழுதியிருக்கிறார்கள் இமாமுனா கஸாலி ரஹ்மத்துல்லாஹி தஆலா. ஐயுகல் வலதுன்னு ஒரு நூலு, அது குழந்தைகளுக்காக. ஐயுகன் நிசா அப்படின்னு ஒரு நூலை எழுதியிருக்கிறார்கள், அது பெண்களுக்காக. ஒரு வீட்டிலே 10 வகையான பெண்கள் இருந்தால் அந்த வீட்டில் ஒற்றுமை நிலவாது. 10 வகையான பெண்கள். அதில் முதலாவதாக அல் முத்தஜப்பிரா. யார் முத்தஜப்பிரா என்றால், லா யுஜிபுகல் உஜுப் வல சியாம் ஃபீ ரஜப். சில பெண்கள் இருக்கிறார்கள், ரஜப் மாசம், ஷாபான் மாசம், ரமலான் மாசம், 3 மாசமும் நோன்பு வச்சா கூட ஆமா நீ பெரிய நோன்பு வைக்கிறது தெரியாதாக்கும் என்று பேசுகிற, கணவனுடைய எந்த நன்மையாக இருந்தாலும் குறை சொல்லுகிற பண்பு கொண்டவர்கள் எந்த வீட்டில் இருக்கிறார்களோ அந்த வீட்டில் ஒற்றுமை இருக்காது என்றார்கள் இமாமுனா கஸாலி ரஹ்மத்துல்லாஹி தஆலா அலைஹி அவர்கள். நாம் எல்லாம் ஒரு வரலாறு கேள்விப்பட்டிருக்கலாம். வலியுல்லாமார்களையே விட்டு வைத்தார்களா?
தன்னுடைய மனைவி இடத்திலே பேர் வாங்க வேண்டும் என்பதற்காக ஒரு இறைநேசர் அப்படியே பறந்து காட்டினாராம். பறந்து காட்டுறார் வானத்துல. மனைவி சொன்னாங்களாம், நீ என்னையா இறைநேசர், ஒருத்தர் இன்னைக்கு பார்த்தேன், என்ன அழகா வானத்துல பறந்தாரு, அவர்ல வலியுள்ளா. அடி அது நான் தாண்டி என்று சொல்ல, அதனாலதான் கோண கோணலா பறந்தியலோ. எதை சொன்னாலும் ஒரு குறையை சொல்லுகிற பண்பு கொண்டவர்கள் அந்த குடும்பத்தில் ஒற்றுமை நிலவாது இமாமுனா கஸாலி ரஹ்மத்துல்லாஹ் சொல்லுகிறார்கள். இரண்டாவது நமீமா. எந்த குடும்பத்திலே நமீமாக்கள் இருக்கிறார்களோ, கோள் சொல்லுகிற பண்பு கொண்ட பெண்கள் இருக்கிறார்களோ, அந்த குடும்பத்திலும் ஒற்றுமை நிலவாது. அதனால பெண்களாக இருப்பவர்களுக்கு இந்த குணங்கள் இருந்தால் மாற வேண்டும். ரூஹுல் பயானிலே ஒரு வரலாறு எழுதுவார்கள். ரூஹுல் பயானில ஒரு பெண்ணை கொண்டு போய் விற்கிறார்கள். சந்தையில கொண்டு போய் அந்த பெண்ணை விற்கிறாங்க. இந்த பெண்ணுக்கு எல்லா நல்ல குணமும் இருக்கிறது, ஆனா ஒரே ஒரு கெட்ட குணம் தான் இருக்கிறது. அந்த பெண்ணு கோள் மட்டும் அப்பப்ப சொல்லும், வேற எதுக்கும் அந்த பெண்ணுக்கு கெட்ட குணமே இல்லை, கோள் மட்டும் அப்பப்ப சொல்லும். இவ்வளவுதானே என்று சொல்லி வாங்கி கொண்டு செல்கிறான். கோள் மட்டும் தானே செல்லும். கொஞ்ச நாள் ஆகிறது, கணவனிடத்திலே சென்றது, உங்க வீட்டுக்காரம்மா நடத்த சரியில்லை, வேணும்னா பாருங்க, இன்னைக்கு இரவு உங்க முடியை வெட்டுவதற்காக கத்தியை கொண்டு வருவா பாருங்க. அரசர் சரின்னு அந்த கணவர் சரின்னு கேட்டுக்கிட்டான். அதுக்கு அடுத்து மனைவிட்ட போய், உங்க கணவர் நடத்த சரியில்லை. எந்த பெண்ணு தான் இதை கேட்டா, அப்படியா கணவன் நடத்த சரியில்லையா, அதுக்கு என்ன பரிகாரம்? இன்னைக்கு இரவு கணவன் உறங்கிக் கொண்டிருக்கிற பொழுது கணவனுடைய பிடரி முடியை வெட்டி விட்டால் அவன் நடத்தை சரியாகிவிடும். சரி, இவன் தூங்குற மாதிரி நடிச்சுட்டு இருக்கிறான். அவ கத்தி எடுத்துட்டு வர்றா கணவனை சரி செய்வதற்காக வேண்டி பிடரி முடியை வெட்டினால் போதும் என்று நல்லெண்ணத்திலே வர, இந்த கணவன் நினைச்சான் நம்மளை கொலை செய்யறதுக்கு தான் வர்றா, பணியாளர் சொன்னது சரியாகி விட்டது என்று எண்ணி வேகமா கொண்டு வந்த கத்தியை புடுங்கி மனைவியை கொலை செய்ய, மனைவியின் குடும்பத்தார்கள் கணவனை கொலை செய்ய, கணவனின் குடும்பத்தார்கள் இந்த குடும்பத்தை கொலை செய்ய, இந்த குடும்பம் அந்த குடும்பத்தை கொலை செய்ய, ஒரே ஒரு கோள் அது படுத்திய பாடு எவ்வளவு அலாதியான. அதனால் கோள் சொல்லுகிற பழக்கம் ஆண்களுக்கும் கூடாது, பெண்களுக்கும் கூடாது. எந்த வீட்டிலே கோள் சொல்லுகிற பழக்கம் உள்ள பெண் இருக்கிறாளோ அந்த வீடு ஒற்றுமையை இழந்து விடும் என்றார்கள் இமாம் கஸாலி. மழை இல்லாத காலத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் எல்லாத்தையும் திரட்டிட்டு மழைக்காக போனார்களே, அல்லாஹ்விடத்திலே கேட்டார்களாம், யா அல்லாஹ் மழையை கொடு, மழையை கொடு. இல்லை, இங்க ஒரு கோல் சொல்றவன் இருக்கிறான், அவன் இருக்கிற வரைக்கும் நான் மழையை கொடுக்க மாட்டேன். யார் சொல்லு, அவனை நான் ஒரு கை பார்த்தறேன். அல்லாஹ் சொன்னானா, அப்படி சொன்ன நான் கோல் சொன்னவனாயிருவனே, என்னை கோல் சொல்ல வைக்க பார்க்கிறாயா என்று மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து சொல்லுவான். அப்ப நமீமாக்கள் மாற வேண்டியவர்கள். அடுத்தும் சொல்லுகிறார்கள், அல் அனிதா, பிடிவாதக்கார பெண்மணிகள். ஏதாவது பேசணும்னு சொன்னாக்கா நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறேன், நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறேன் என்று பிடிவாதம் பண்ணுகிற பெண்கள் ஒற்றுமையை இழக்கிற சூழல் வந்துவிடும். இவர்களும் மாற வேண்டியவர்கள் என்று இமாமுனா கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி தஆலா அலைஹி அவர்கள் சொல்லி காட்டுகிறார். இப்ப பிடிவாதம் என்பதும் ஒரு பெண்ணுக்கு கூடாது. கணவன் வீட்டுக்கு வந்தால் கணவனுக்காக, கணவனின் குடும்பத்திற்காக தியாகம் செய்கிற பண்பாடும் உணர்வும் ஒரு பெண்மணிக்கு வந்தாக வேண்டும். மார்க்கம் இதை பணிக்கிறது. ஆனா இன்னைக்கு அது நடக்கிறதா? ஒரு பெண் எப்பயுமே பிடிவாதம், கணவன் எது சொன்னாலும் ஆறு செய்கிற பண்பாடு கொண்டவள். ரூஹுல் பயானிலே எழுதுவார்கள், ஒரு ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது, கணவனை எதிர்த்து பேசிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பி போயிட்டு இருக்கு, ஆறு ஓடுகிறது, ஆத்துல இறங்கிருச்சு. இறங்குன அம்மா விவரமா மாட்டு வாழை பிடிச்சிருச்சு, எரும மாட்டு வாழை பிடிச்சிருச்சு. எரும மாட்டு வாழை பிடிச்சா தாராளமா தப்பிச்சிடலாம். மாட்டு வாழை பிடிச்சு சென்று கொண்டே இருக்கிற பொழுது கணவன் பதட்டத்துல மாட்டு வாழை இறுக்கமா பிடிச்சுக்கடி பாத்திமா என்று சொல்ல, நீ சொல்லி நான் என்னையா கேட்கறது, மாட்டு வாழை விட்டுருச்சு, நீ சொன்ன நான் கேட்கலையா, மாட்டு வாழை விட்டாச்சு. அந்த அம்மா முடிஞ்சு போச்சு, மோத். கணவன் அந்த பெண்ணை தேடினானா. எப்படி தேடினான்? ஆறு போகிற பகுதியில் அல்ல, எதிர் திசையில் தேடினானா. ஆறு வருகிற பகுதிகள். ஆத்துல போயிருச்சு மனைவி, எந்த பக்கத்து போகுதோ அங்கிட்டு தானே தேடணும் என்று சொல்லுகிற பொழுது, என் மனைவி எப்பயுமே எதிர்நீச்சல் அடிச்சே பழக்கம், அதனால் தான் இந்த பக்கம் தேடிக்கொண்டிருக்கிறேன் என்று சொன்னானா. அன்பிற்குரியவர்களே, இப்படி அநீதாவாக பிடிவாதக்கார பெண்கள் மாற வேண்டியவர்கள். நாலாவது இமாமுனா கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹ் சொல்கிறார்கள், அல் கயூரா, ரோஷக்கார பெண்மணிகள் எந்த வீட்டில் இருக்கிறார்களோ அங்கு ஒற்றுமை குலைந்து விடும் என்றார்கள் இமாமுனா கஸ்ஸாலி. ரோஷம் என்பது குடும்பத்திற்குள் வரக்கூடாது. கணவன் மனைக்குள்ள என்ன ரோஷம்? உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலாவை பெருமானார் நான் மணம் முடிக்கிறேன் என்று ஆள் அனுப்புகிற பொழுது உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா சொல்லி அனுப்பினார்கள். இதைத்தான் சொல்லி அனுப்புனாங்க. உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா, நான் ரோஷக்காரி, 3 நிபந்தனைகளை வைத்தார்கள். நான் ரோஷக்காரி, எனக்கு நிறைய பிள்ளைகள் இருக்கிறது. மூன்றாவதாக நான் கொஞ்சம் வயசான அம்மா, இந்த மூன்றுக்கும் சம்மதமா கேட்டு வாருங்கள். பெருமானார் சொன்னார்கள், உம்மு சலமாவை விட அதிக வயதுள்ளவன் நான்.
உம்மு சலமாவின் பிள்ளைகளுக்கு மட்டுமல்ல, உலகத்தில் எத்தனை யத்தீம்கள் இருக்கிறார்களோ அத்தனை பேர்களுக்கும் நான் பொறுப்பேற்கக்கூடியவன் என்று சொல்லிவிட்டு மூன்றாவதாக சொன்னார்கள், ரோஷத்தை மட்டும் யா அல்லாஹ் உம்மு சலமாவிடத்திலிருந்து நீ ரோஷத்தை எடுத்து விடு, ஒரு பெண்மணிக்கு ரோஷம் இருக்கக்கூடாது என்று பூமான் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். கயூரா, ரோஷம் என்பது கூடாது. ஐந்தாவதாக, ஒரு குடும்பம் நிலைத்திருக்க வேண்டுமானால், ஒற்றுமையாக இருக்க வேண்டுமானால் அந்த பெண்மணிக்கு ஷக்காக்கா, சந்தேகம் வரக்கூடாது. கணவன் மேல சந்தேகம் இருக்கக்கூடாது. ஆனால் இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம் அன்புக்குரியவர்களை எண்ணி பார்க்க வேண்டும். கணவன் மீது சந்தேகப்பட்டாலே அந்த குடும்பத்திலே ஒற்றுமை குலையப் போகிறது என்று பொருள். ஆறாவதாக முஷக்கக்கா, கணவனுக்கு தேவையில்லாத கஷ்டத்தை கொடுக்க கூடாது. கணவனுக்கு தேவையில்லாத கஷ்டத்தை கொடுத்தால் அந்த குடும்பத்திலே ஒற்றுமை நிலவாது. இந்த அக்பரினுடைய வரலாற்றை சொல்லுவார்கள். அக்பருடைய மனைவி இருக்கிறார்களே, தன்னுடைய பொதுவாகவே எல்லா பெண்களும் சொல்ற பழக்கம் தான் உண்டு. இங்க இருக்கிற பெண்கள் இல்லை, நான் சொல்றது என் ஊர்ல. தான் தம்பிக்கு ஏதாவது ஒரு வேலை வாங்கி கொடுக்கணும். ஊருக்கு போனாவே சொல்லிடுவாங்க, என் பையன் என் தம்பிக்கு வந்து வெளிநாட்டில் வேலையை வாங்கி கொடுங்க, அங்க வேலையை வாங்கி கொடுங்க, இங்க வேலையை வாங்கி கொடுங்க. இப்படி அக்பர்கிட்ட அரசரிடத்திலே என் தம்பிக்கு ஒரு வேலையை போட்டு கொடுத்துருங்களேன். அரசர் சொல்லுவார், உன் தம்பினே அறிவில்லாதவனாச்சே, அவனுக்கு என்ன வேலையை வாங்கி கொடுக்கறது? இல்ல இல்ல, நல்லா பார்த்துக்குவான். அரசர் அழைக்கிறார், பக்கத்து தெருவிலே ஒரு நாய் குட்டி போட்டு இருக்கிறது, போய் பார்த்து வா. போனா, ஆமாங்க நாய் குட்டி போட்டிருக்கு. எத்தனை குட்டி? இதை நீங்க சொல்லவே இல்லையே. திரும்பி போனா வந்து 4 குட்டி, அதில் என்னென்ன நிறம்? இதை நீங்க சொல்லவே இல்லையே. திரும்பி போய் இத்தனை நிறத்துல இந்த குட்டி இருக்கிறது. மீண்டும் அதில் எத்தனை ஆண் பெண்? இதை நீங்க சொல்லவே இல்லையே. நாலாவது முறை போனான். பீர்பாலை அழைத்தார், தன்னுடைய அமைச்சரை அழைத்து பக்கத்து தெருவில் நாய் குட்டி போட்டு இருக்கிறதாம் பார்த்து வா என்று சொல்ல போனார். பார்த்து வந்தார். இன்னென்ன குட்டி இன்னென்ன நிறத்தில் இருக்கிறது, இத்தனை ஆண் இத்தனை பெண் என்று சரியாக சொல்ல, இவரின் அறிவு எங்கே, இவனின் அறிவு எங்கே? இருந்தாலும் விடுவாங்களா? கொஞ்சம் அப்படியே பேசி, இல்லை அதெல்லாம் சரியாயிக்குவான், நீங்க வேலை போட்டு கொடுத்துருங்க. சரின்னு வேலையும் கொடுத்துட்டாரு. தம்பி அழைச்சு சொன்னாங்களாம், அரசர் வெட்டிட்டு வாண்டா கட்டிட்டு வரணும். ஒரு வேலையை சொல்லுகிற பொழுது அடுத்த வேலையும் சேர்த்து செய்ய வேண்டும். புத்தி கூர்மையானவருக்கு இது அடையாளம் என்று சொல்ல கொஞ்ச நாள் ஆகிறது. அரசருக்கு கடுமையான காய்ச்ச, போய் டாக்டரை கூட்டிட்டு வான்னு சொல்ல அக்கா சொன்னது நினைவுக்கு வந்துருச்சு. வெட்டிட்டு வாண்டா கட்டிட்டு வரணும். டாக்டர்கிட்டையும் போய் சொல்லிட்டு அடுத்து பள்ளிவாசலுக்கு போய் கபரஸ்தானுக்கு எழுதி அரசர் மௌத்தா போறார் இந்த காய்ச்சல்ல, கஃன் துணியும் வாங்கிட்டு சந்தாக் பெட்டிக்கெல்லாம் சொல்லிட்டு இவர் வருகிறார். என்னடா இப்படி செய்கிறார்? இல்ல நீங்க தானக்கா வெட்டிட்டு வர சொன்னா கட்டிட்டு வர சொன்னீங்க. இப்படி அரசனுக்கு கஷ்டத்தை கொடுத்த மனைவியை போன்று இன்றைக்கு கஷ்டம் கொடுக்கிற மனைவிமார்கள், கவலையில போய் இவனே உட்கார்ந்திருப்பான், ஒரு கிணத்தடியில உட்கார்ந்து இருக்கும் போது ரொம்ப கவலையில உட்கார்ந்துருக்கிறான். அவன்கிட்ட போய் கேட்டாங்களா, தோஷம்னா என்ன சந்தோஷம்னா என்னன்னு. அவனே பல டென்ஷன்ல உட்கார்ந்துருக்கிறான். நீயா கேணிக்குள்ள விழுந்தா சந்தோஷம், நானா தள்ளுனா தோஷம். நானா. பண்புக்குரியவர்களை எண்ணி பார்க்க வேண்டும். இவர்களும் மாற வேண்டியவர்கள். ஆறாவதாக அல் இக்திசாதியா, பொருளாதார சிந்தனை கொண்ட பெண்மணிகள், காசு மட்டுமே குறிக்கோளாக இருக்கிற பெண்மணிகள், இவர்களும் மாற வேண்டியவர்கள். ஏழாவதாக சர்சாரா, வெளியிலே சுற்றி கொண்டே இருக்கிற பெண்மணிகள் மாற வேண்டியவர்கள். இன்றைக்கு சமுதாயத்திலே அதுவும் இஸ்லாமிய பெண்மணிகள் வெளியிலே சுற்றி கொண்டே இருக்கிற சூழல் அதிகரித்து வருகிறது. இந்த பொருட்காட்சியில எல்லாம் பார்த்தா இன்னைக்கு இஸ்லாமிய பெண்மணிகளினுடைய நிலை எப்படி இருக்கிறது என்றால், எல்லா பொருட்காட்சியிலையும் புர்காக்களாகத்தான் இருக்கிறது, எல்லா திருவிழாக்களும் புர்காக்களாகத்தான் இருக்கிறது. அந்நிய ஆடவனிடத்திலே தன் கையை கொடுத்து மருந்தாணி போடுகிற ஒரு இஸ்லாமிய பெண்மணி போட்டுக் கொண்டிருக்கிறார். குடும்பமே அதை பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கிறது. அந்த அந்நிய ஆடவன் தன்னுடைய தொடையிலே வைத்து போட்டுக் கொண்டிருக்கிறார். ஆனால் இன்றைக்கு சமுதாயத்திற்கு அந்த அக்கறை இல்லை. அல் கஸ்லானா, எட்டாவதாக சோம்பேறிகள் மாற வேண்டியவர்கள். சோம்பேறி பெண்மணி வீட்டில் இருக்கிற பொழுது குடும்பத்திலே ஒற்றுமை நிலவாது. இமாமுனா கஸாலி ரஹ்மத்துல்லாஹி தஆலா சொல்கிறார்கள். இன்றைக்கு அது பெண்களுக்கு மட்டுமல்ல, ஆண்களுக்கும் இது நடந்து விட்டது. இன்றைக்கு தொழுகையிலே சோம்பேறித்தனம், குடும்பத்திலே சோம்பேறித்தனம் இன்றைக்கு சர்வசாதாரணமாக நடப்பதை பார்க்கிறோம். அல்லாம ஹக்கானி ஒரு வரலாறு கூட எழுதுவார்கள். இன்னைக்கு இந்த சமுதாயம் எவ்வளவு சோம்பேறித்தனமாக இருக்கிறது என்பதற்கு ஒரு வரலாறு எழுதுகிறார்கள். பெருநாளைக்கு தொழுகை வர்றாள்னா நம்ம சமுதாயத்தில் உண்டு. கரெக்டா பெருநாளைக்கு தான் வருவான். தொழுகையை பற்றி அக்கறை இல்லை, எதை பற்றியும் அக்கறை இல்லை. இந்த பெருநாளைக்கு எப்படி தொழுகை வருவான்னா, ஹவுஸுக்கு பக்கத்திலே நிற்பான். கடைசி சப்பல வந்து தான் நிற்பான். அப்படி ஒரு ஆள் வந்து கடைசி சப்பல நிற்கிறார். இவனுக்கு பின்னாடி எப்பயுமே தொலை வர்ற ஒரு ஆள் வந்துட்டாரு. ஆக லாஸ்ட்ல எப்பயுமே தொலை வர்றார். வந்தா இவன் தொழுதுட்டு இருக்கிறானே, ருக்கு சுஜூது செய்ய முடியாது. முன்னாடி இருக்கிறாள் முதுகுல லேசா கை வச்சு, நமக்கு ஒரு பழக்கம் இருக்கிற கை வச்சா கொஞ்சம் ஒதுங்கி கொள்வார். அதே மாதிரி எப்பயுமே தொலை வர்ற ஒரு முதுகுல கை வச்சோன்னே, இவன் இன்னைக்கு தானே தொழு வந்திருக்கிறான், பெருநாள் அன்னைக்கு அடுத்தவன் முதுகுல கை வைக்கணும் போல தெரியுதுன்னு இவன் அப்படி முன்னாடி கை வச்சுட்டான். அந்த ஆள் பார்த்தான், நம்ம கேட்டா வம்பன்னு அவர் முன்னாடி கை வைக்க, அப்படியே கை வச்சு கை வச்சு செயின் மாதிரி போய்கிட்டே இருக்கு. எல்லாம் பெருநாள்ல முன்னாடி இருக்கிற ஆள் முதுகுல, எப்பயுமே தொலை வர்ற ஆள் முதுகுல கை வச்ச உடனே அவருக்கும் சந்தேகம் வந்துருச்சு. இப்பதான் மசாயில அப்பப்ப மாத்திடுறான் போல, சரி ஏதோ மசாயில மாற்றம் வந்துருச்சு போல தெரியுது, நம்மளும் கை வச்சிருவோன்னு கை வச்சு கை வச்சு கை வச்சு கை வச்சு கடைசியில மோதினாரு, முதுவையும் தடவியாச்சு. மோதினார். அப்படி மேல பாக்குறாரு, ஃபேன்லாம் ஓடிட்டு தான் இருக்குது, கரண்ட்லாம் கரெக்டா தான் இருக்குது, எல்லாமே சரியா தான் இருக்குது, எதுக்குடா முதுகுல கை வைக்கிறானுவ?
ஒன்றுமே புரியவில்லையே, யாரும் மூத்தா போயிட்டாங்களோ என்று எண்ணிக்கொண்டு அப்படி அப்படி லைட்டா பார்த்தா எல்லாம் கை வச்சிருக்கிறான். சரி, இருக்கிறதுக்கு பேசிமாம தடவீரு என்று பேசிமா முதுகுல தடவை அவர் அப்பதான் அதிகப்படியான தக்பீரை சொல்லி முடிச்சுட்டு உட்கார்ந்துருக்கிறார். தடவுன உன்னை அவர் பயந்து போய், சரி தக்பீரைத்தான் நம்ம விட்டுட்டோம் போல தெரியுது, மோதினார் சொல்றாருன்னு அவர் ஒரு 5-6 தக்பீர் எக்ஸ்ட்ரா சொல்ல அந்த தொழுகை நாசமானது. எதனால்? ஒருத்தன் தொழுகை சரியில்லைன்னா எல்லோருடைய தொழுகையும் கெட்டுவிடும். இப்ப தொழுகையில் யார் சரியாக இருக்கிறார்களோ அந்த குடும்பத்தில் தான் ஒற்றுமை நிலவும் அன்புக்குரியவர்களே. அடுத்ததாக ஷர்ஹா லா யுஜிபுகல் உஜுப் லா யஷ்பஉஹா அதாஉன் வலா யர்விஹா கதாஉன். ஒன்பதாவதாக வயிறு நிரம்பாத பெண்மணிகள், எவ்வளவுதான் கொடுத்தாலும் பத்தாது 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 என்றே இருக்கிற பெண்மணிகள் இருக்கிறார்களே, இவர்கள் ஒரு குடும்பத்தில் இருக்கிற பொழுது குடும்பத்தில் ஒற்றுமை நிலவாது. கடைசியாக சொன்னார்கள் இமாமுனா கஸாலி ரஹ்மத்துல்லாஹி தஆலா அலைஹி அவர்கள் அழகாக சொல்லி காட்டுகிறார்கள், அல் அஸபியா, குடும்ப கௌரவம் கொண்ட பெண்மணிகள், எங்க கோத்திரம் அது எங்க குடும்பம் என்று யார் குடும்ப பெருமை கொள்ளுகிறார்களோ அந்த குடும்பத்திலும் ஒற்றுமை நிலவாது. இந்த தன்மை யாருக்கு இருக்கிறதோ இவர்கள் மாற வேண்டும் குடும்ப ஒற்றுமைக்கு என்று இமாமுனா கஸாலி ரஹ்மத்துல்லாஹி தஆலா சொல்லுகிறார்களே. அன்புக்குரியவர்களே, குடும்பத்திலிருந்து இன்றைக்கு ஒற்றுமையை தொடங்க வேண்டியிருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய காலத்திலே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா வந்து கேட்கிறார்கள், நபியே நாயகமே, சாப்பிடுவதில் சுவை இல்லை நாயகமே, அதற்கு என்ன வழி என்று கேட்கிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து சாப்பிடுவோம் என்றார்கள். ஒன்றாக சேர்ந்து குடும்பத்திலே ஆயிஷா சித்திகா